இஸ்லாமிய சகோதரர்களா, உங்களை எதையும் பேசலை நான். கமாண்டில் வந்து கண்டபடி திட்டாதீங்க. நம்ம இப்போ நான் ஒரு கலிசடையத்தையும் பேச போகிறேன், போதைப் பொருள் கடத்தல் கும்பலோட தலைவனத்தையும் பேச போகிறேன், உங்களை பேசலப்பா. ஆடு அமீரு பயங்கரமான ஆளா இருக்க. என்ன போராளி ஊரம் பொறுக்கியாதேங்க இருக்காங்க. அது ஆடு அமீர் ஒன்றும் விதி விலக்கு இல்லை, பயங்கரமாக பேசுவாப்புல. நாங்கள் அப்படி புரட்சி அது இது சமத்துவம் சமூக நீதி அப்படின்னு பேசுவாப்புல. பேசிட்டு படப்பேர் என்ன வச்சிருக்கான்னு பார்த்தா அமீரின் இறைவன் மிகப்பெரியவன். சூப்பரு. என்னடா ஒரு சைஸா வச்சிருக்கானே, இந்த மாதிரிலாம் வைக்க மாட்டாப்லையே அமீர். ராமன் வச்சாப்புல, மௌனம் பேசியதே வச்சாப்புல, ஆதிபவன் இப்படித்தானே வைப்பாப்புல. டேரக்டா எப்படி வையின்னா இப்படி வைக்கிறாப்புல. அமீரின் இறைவன் மிகப்பெரியவனா என்ன அர்த்தம்? அமீரோட இறைவனாரு அல்லா, அல்லாதே உலகத்துல பெரிய எல்லாத்துக்கும் பெரிய ஆளு, மற்றது யாரும் இல்லை அப்படின்னு வச்சிருக்காப்புல. உள்நோக்கம் எதுவும் இருக்கா அப்படின்னு அப்பயே டவுட் வந்துச்சு. படத்தோட ஜாபர் சாதிக்கு முஸ்லீமு, அதோட நடிகர் வேறு மைதீனு, இன்னொருத்தவன் சலீமு. இசையமைப்பாளர் யாருன்னு பார்த்தா வந்து யுவன் சங்கர் ராஜா முஸ்லீமு. என்னடா ஒரு கூட்டமே இருக்கு, படம் பேர் இப்படி வச்சிருக்காங்க. சரி அப்படிலாம் இருக்காது, நல்லாத்தே இருக்கா அப்படின்னு பார்த்தா நேற்று கைது பண்றாங்க டெல்லியில ஒரு 3 பேர்த்த போதைப் பொருளை கடத்தின மாதிரி பலாயிரம் கோடி வந்து கோடிக்கு இந்தியாவிலேயும் அந்த இந்த படத்துல காட்டுற மாதிரி கைதி படத்துல காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய போதைப் பொருளை கைது பண்ணி பிடிச்சிருக்காருங்க. பிடிச்சி அவங்கள அந்த இது மட்டும் புழக்கத்துக்கு வந்திருந்தா தமிழ்நாட்டில் தான் அவங்க விற்கிறதா ஏற்பாடு. தமிழகமே இளைஞர்கள் வாழ்க்கை ஊரா நாசமாக போயிருக்கும். ஒருத்தனும் படிச்சிருக்க மாட்டேன், எல்லாம் தற்கூரியா இருப்பான், இறந்தும் போயிருப்பாங்க. 20 வயசுக்குள்ள டீனேஜ் பையன் பூரா செத்துருப்பாங்க. அந்த அளவு மோசமான போதைப் பொருள். அதை வந்து 3 வாரம் பிடிச்சிட்டாங்களா, இன்னும் 3 வாரம் தேடுறாங்க. அது யாருன்னு பார்த்தா ஒருத்தர் ஒருவர் ஜாபர் சாதிக். அவர் யாருன்னு பார்த்தா டிவியில் ஊரா என்ன புதிய தலைமுறை என்ன வராங்க, மங்கை படத்தின் கயல் ஆனந்தி நடிக்கும் மங்கை படத்தின் தயாரிப்பாளர் அப்படின்னு போறியா. யார் அது? புரட்சி, பெண்களுக்கான புரட்சி ஒன்ற படமா இருக்கு. யாருன்னு பார்த்தா ஜாபர் சாதிக்கு. இந்த பேர் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோமே, யார் இவன் அப்படின்னு பார்த்தா அமீர் படத்தோட தயாரிப்பாளர். ஆறு அமீர் படத்தோட தயாரிப்பாளர். பாருங்க எப்படி இறைவன் மிகப்பெரியவன் படம் பேர் வச்சிருக்காங்க. இது வந்து புரட்சி எனக்க பேசுறாங்க, வெற்றிமாறனை விட்டு பேச விடுறாங்க. கருப்பழனியப்பனா கருப்பழனியப்பன் அந்த படத்துக்கு சொல்றியான். இந்த டைட்டிலை பார்த்தோன்னே சங்கிய ஊரம் கதறுவாங்க. அதுன்னு பட ப்ரொமோஷனுக்கு பேசுனியா? பேப்பையில கடத்தல் படம், கடத்தல் காசுல எடுத்த படம்டா. உன் குடும்பத்துல இருந்துமே நீ வந்து போதைப் பொருள் பயன்படுத்தியிருப்பாங்களே, பிள்ளைய நாசமாயிருக்குங்களா, அந்த காசு அந்த ரத்தத்துல எடுத்த படம்டா அது. அதை இப்படி புகழ்ந்து தள்ளி இருக்க, நீ ஒரு வழங்காதவன். பாருங்க ஜாபர் சாதிக்க இன்னொருத்தவன் பேரு நண்பன் இன்னொன்னு போட்டிருக்காங்க. அந்த இறைவன் மிகப்பெரிய படத்தின் நடிகர் மைதீன்.
அந்த கதாநாயகன், ப்ரொடியூசரு, கதாநாயகன், துணை நடிகர் சலீம் 3 பேர்த்தையும் போலீஸு வலை வீசி தேடுது. இதுல என்ன, நான் அதை போட்டா போட்டு கையில கடத்தினேன், 3 பேர் முகத்தை மறைச்சிருக்காங்களா, அது வேற அமீரா இருக்குமோ, அமீர் கருபழனியப்ப அந்த டீமா இருக்குமா தெரியல. தெரியல வந்து என்னன்னு அமீருக்கு தொடர்பு இருக்குன்னு பொதுமக்கள் பேசுறாங்க, நான் அதுன்னு சொல்லலை. ஆனா வாய்ப்பு இருக்கு. ஒருத்தனை பார்த்தனே ஒரு தயாரிப்பாளர்னா நீ எப்படி போய் வா இது பண்ணுவ? ஏற்கனவே ஞானவேல் ராஜாவை மானக்கடையா நீ பேசிக்கிட்டு இருக்க, பேசி அவன் துட்டு கொடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு நல்ல காலத்திலே ஒரு நல்ல படம் எடுத்த போய் பருத்தி வீரனுக்கு அப்புறம் உனக்கு ஒரு படம் ஓடலை. பருத்தி வீரனுக்கு அப்புறம் ஆதிபவன் எடுத்த, அது இதுன்னு எடுத்த, எல்லாமே மொக்க படம், எவனும் பார்க்கல, இதாகி போச்சு. இப்படிலாம் எடுத்து திரும்ப உனக்கு எப்படி பட வாய்ப்பு வந்துச்சு, பெரிய ஹோட்டல் நடத்துகிற, இதுக்கெல்லாம் எப்படி துட்டு அப்படின்னு எல்லாரையும் பேசுகிறாங்க. இந்த பொதுமக்கள் பூரா அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா கொரோனா முடிஞ்சு அப்போத்தையும் வந்து தமிழகம் கொஞ்சம் இதாகுது. அந்த டைம்ல எவன்ட்டையும் காசு இல்லை, ஆனால் இவருக்கு மட்டும் படம் ப்ரொடியூஸ் பண்ணால் சாப்பிட சாதிக்கு வந்தாப்புல பெரிய நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க. இந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் கூட அந்த படம் தோக்கம் கூட கொரோனா குறையாததுனால வெற்றி மாதிரிலாம் மாஸ்கோட தான் பேசுவாப்புல. அப்படி இருக்க சூழல்ல பல பல நூறு கோடிக்கு படம் எடுக்க வந்திருக்கேன்னா கடத்தல் காசு காலி கூலி கடத்தல்னா நீங்க கூலிப்பு கணேசு ஆன்சு நினச்சிடாதீங்க, சீரட்டு பீடின்னு. இது பெரிய போதைப் பொருள் பயணமானது. லோகேஷ் கனகராஜ் வந்து அவர் படத்துல பயன்படுத்துற மாதிரி போதைப் பொருள். இதை பாருங்க, இந்த போதைப் பொருள் வந்து இவங்க பூரா பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் படம்னாலும் சரி, அமீர் படம்னாலும் சரி, இந்த போதைப் பொருள் பயன்படுத்தி நல்லவனா இருப்பான், போதைப் பொருள் பயன்படுத்தினா புரட்சியாளனா இருப்பான், இப்படித்தான் காட்டுவாங்க. போதைப் பொருள் பயன்படுத்தி வந்து மக்களை பூரா காப்பாற்றுவான். வட சென்னை படத்தில் அப்படித்தே இருக்கும். இந்த படம் வந்து கடைசியில் பொல்லாதவன் படத்தில் அந்த போதைப் பொருள் எல்லாம் பண்ணுற வேண்டிய கடைசியில் காப்பாற்றுற மாதிரி தனுஷை வந்து அவன் போக்கிலே விட்டுரு அப்படின்னு சொல்லி அனுப்புகிற மாதிரி இருக்கும். இதில் வந்து ராஜாங்கிறவன் வந்து போதைப் பொருளை கடத்துறவன் வட சென்னை படத்தில் அவன் தான் ஹீரோ படத்தோட ஒரு மாசு சீனில் வராரு. இப்படியே வச்சுருப்பாங்க. என்னடா பார்த்தா இவரும் போதைப் பொருள் அந்த பணத்துல தான் இயங்குறாங்களோங்கிற டவுட் வருது. ஏற்கனவே Hindu Munnani சொல்லிக்கிட்டு இருக்கோம், அந்த கவாலா பணம் போதைப் பொருளை பயன்படுத்தி கவாலா பணம் பூரா பயங்கரவாதத்துக்கு வந்து காசை பயன்படுத்துகிறாங்க, நாட்டோட பொருளாதாரத்தை சீர்குலைக்கிறாங்க, பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துறாங்க. நம்ம பல நாளாக சொல்லிக்கிட்டு வரோம். அந்த மாதிரி இந்த சம்பவம் இருக்குமோன்னு எல்லாத்துக்கும் பயமா இருக்கு, பொதுமக்களுக்கு உண்மையில பயமா இருக்கு. ஸ்டாலின் ஐயா, இதுலலாம் நீங்க மதத்தை பார்த்து இந்த ஆடு புருஷன் அமீருக்காக இது பண்ணிட்டு சலுகை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு அவப்பெயராயிரம். என்னத்தையாவது இப்போ பட்டாசை போட்டு விட்டாங்கன்னு வச்சுங்க, மொத்தத்துக்கு தமிழ்நாடு சுடுகாடு ஆகி போகும், உங்க ஆட்சி போயிடும், உங்களுக்கு கெட்டவராயிரம். எம்பி எலெக்ஷன் வேற வருது. இந்த நேரத்தில் பார்த்துட்டு இஸ்லாமிய சகோதரர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, அது அமீர் இது பண்ணிடுவாங்க, அமீருக்குலாம் ஒரு பைய ஓட்டு போட மாட்டேன், இஸ்லாமிய சகோதரர்கள் அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. உண்மையாக இருந்து இது பண்ணுவாங்க. ஏன் வந்து ஜமேஷா முபீனோட உடலை புதைக்க மாட்டோம்னு ஜமாத்துலேருந்தே சொன்னாங்க. அதனால நீங்கள் வந்து அமீரை பிடிச்சி இது பண்ணணும். இன்னொன்று என்ன தெரியுமா, நல்லது நல்லது ஒரு சம்பவம், அது டெல்லி போலீஸ் இவங்களை கைது பண்ண டெல்லி போலீஸு. தமிழ்நாட்டில் இது மாதிரி கைது ஆயிருந்தாங்கன்னு வச்சுங்க, மைதா மாவை கடத்திட்டு வந்தாங்க, கடலை மாவு அந்த கதாநாயகிக்கு வந்து கையில ஆனந்திக்கு மங்கை படத்தில் நடிக்கிற பருவு வந்துச்சு. அந்த பருவு வர்றதுக்காக கடலை மாவை பங்களாதேஷ்லேருந்து கொண்டு வந்தோன்னு உருட்டிருப்பாங்க. நல்ல வேலை உக்காமக்கா டெல்லி போலீஸு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் டெல்லி போலீஸுக்கு தனியாக ஒரு கோரிக்கை வைக்கணும். கோரிக்கை வச்சு எப்படியாவது அமீரை பிடிச்சி உக்காமக்கா விசாரிச்சே ஆகணும். இல்லைன்னா வந்து எப்படி தெரியாமல் இருக்கான்? ஒரு ப்ரொடியூசர்கிட்ட பணம் வாங்குற அவன் எப்படி சம்பாதிக்கிறியா, அவனோட வேலை என்ன, அவனோட தொழில் என்ன, எப்படி இவ்வளோ கோடி கோடியா பணம் வருதுன்னு யோசிக்க மாட்டேன். எல்லாரும் கொடுத்தா பணம் எடுத்துடலாம், படம் எடுத்துடலாமா, கை நீட்டு வாங்கிடலாமா, அது நல்லவனமா கெட்டவனமா தெரிய வேணாமா? அதெல்லாம் இவனுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதனால் வந்து மத்திய உளவுத்துறையும் மத்திய காவல்துறையும் தேசிய புலனாய்வு முகமை என்ஐஏவும் அமீரை கண்டிப்பாக விசாரிக்கணும். அந்த டைரக்டரை பிடிச்சி வந்து அவங்கள பூரா விசாரிச்சாதே உண்மை நிலவரம் தெரிய வரும். தமிழை போற்றி.